எல்லாருக்கும் வணக்கம்.
கோடமீட்டுக்கு வந்திருக்கோம்.
இன்னும் சாவலியாடா நீ?
கஜவதனோட puberty ceremony.
வர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
ஏதாச்சும் சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருந்தா அதையும் போட்டுக்கொள்கிறோம். அப்படியே அந்த பிள்ளை டான்ஸ் ஒன்று ஆடுதுன்றீங்க, அந்த டான்ஸையும் போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணுங்க.
மறந்துடாங்க வாழ்த்தை.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
அக்கா சுருதி
ஐயோ
குட்.
சரி, எங்களுக்கு போஸ்ட் சொல்றதுக்கு இன்றைக்கு ஒரு புள்ள வந்து பட்டுறீங்க.
சோறு போடுறதுன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
தம்பி விழுந்துடா கலைஞர். சரி, அப்படி பின்னுக்கு திரும்பி பார்க்க சொல்றீங்களா? ஆ ஆ செஞ்சாடுங்க.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
எங்கம்மா என் பொண்ணை விட்டுட்டு வேற யாருக்கா போட்டுக்கிட்டு இருக்க?
சார், இதான் உங்க பொண்ணு.
இது என் பொண்ணா?
ஆமா, மேக்கப் போட்டிருக்கேன். இப்படி சிரிச்ச மாதிரியே கொண்டு போய் சிரிச்ச மாதிரியே கொண்டு வந்து இறக்கி பேச விடாதீங்க, யாரும் அதிகமா பேச விடாதீங்க, மேக்கப் கலைஞ்சிரும். கூடவே இருங்க சார், யாராவது ஒருத்தர் பொண்ணுங்க, அந்த மணப்பெண் தோழிகள்.
நீங்க இருப்பீங்கல்ல?
நான் போயிருவேன் இப்போ.
அங்க என்ன கயிறும் கட்டியா தொங்குது?
பெயிண்டிங் வேலை நடக்குது.
ஓ, அப்ப உள்ள பெயிண்டர்ஸுங்க இருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே.
எனக்கு நிறைய வேலை இருக்கு. நாங்க மேக்கப் உமன், நான் வந்து பிஸி ஷெட்யூல்ல வந்திருக்கேன்.
பிராந்தி எப்படி குடிக்கணும்னு பழகிக்க. முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு. ஐயோ சொன்ன கேட்கணும் வேணாம், அதுல விஷம் கலந்துருக்கேன்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுவும் ஒரு மீடியால வந்து இப்படி காட்டுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
என்ன சொல்லு, ஏதாச்சும் சொல்லுங்க. நல்ல மச்சான்.
இல்லை.
மச்சான் பேர் என்ன?
கஜா.
பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம்.
அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
எக்ஸ்கூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
நான் ஒன்னா நம்பர் சூரங்கத்தில் ரயிலையும் மறிப்பேன், இன்ஜினியரை எட்டி எட்டி வாய்ப்பேன், டிரைவரை இருப்பேன்.
யார் இது? சித்தப்பு. நீங்க எப்ப வந்தீங்க இங்க? அப்புறம் சித்தப்பு, இந்த பெருசை நீங்க கையில பிடிச்சிக்கிட்டு ஆரம்பிங்க. நாங்க இந்த சிறுசை கையில எடுத்துக்கிட்டு முருகேசன் நானும் பம்பு செட்டு போயிடுறோம்.
ஓ, அப்படி ஒரு வியாதி உனக்கு?
சிரிங்க சிரிங்க.
அதோட விலை 5000 ரூபாய். ஏதாவது ஆச்சு?
அதனால தானே இந்த கழுதியில நம்பாம குரங்கு மாதிரி நானே மேலே ஏறி இருக்கேன். சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஏண்டா இங்க பாட்டு கச்சேரிக்கு வந்தீங்களா?
எங்களை எந்த வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு, வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
நான் வரும்போது ஒரு கல்யாண வீட்ல வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டேன்.
இவள் அன்னை பாதி தங்கை நீதி ஆனாளே ஆனாளே.
சரி, எத்தனை பேர் சேர்ந்து வாங்கினது? 6 பேர். இதுக்கு மேல் பொம்பளை பிள்ளைகள் 10 பேர் வந்து.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆமாண்ணா.
யார் ஐடியா கண்ணா அது?
என் ஐடியா தானா?
சூப்பரா இருக்கு.
இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.